ஓம் நமோ நாராயணாய. ஏழுமலையானின் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமலை திருப்பதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பிரேக்கிங் அப்டேட் பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இதே போல் திருமலை திருப்பதி பற்றிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமலையில் போய் சேவை செய்யணுங்கிறது பலரோட கனவாக இருந்துகிட்ருக்கு. அதை பற்றி ஒரு பிரேக்கிங் அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஜென்ஸ் மட்டும் சேவை செய்யக்கூடிய ஜென்ரல் ஸ்ரீவாரி சேவா கோட்டா நாளைக்கு காலையில் பதினோரு மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதியே லேடிஸ் ஜென்ஸ் ரெண்டு பேருமே கலந்து செய்யக்கூடிய ஜென்ரல் ஸ்ரீவாரி சேவா வந்து நவம்பர் மாதம் வரைக்கும் புக்கிங் ஆயிடுச்சு. இது புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஜென்ஸ் சேவாஸ் மட்டும் புதுசாக ஓப்பன் பண்ணுறாங்க. அதனால் ஜென்ஸ் சேவாஸ் யாரும் நாங்கள் போய் மேலே சேவை செய்யணுன்ற ஐடியாவில் இருந்தீங்கன்னா நாளை காலையில் பதினோரு மணிக்கு புக்கிங் ஓப்பன் பண்ணுறாங்க. மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த புக்கிங்கை பொறுத்த அளவுக்கு நீங்கள் ஒரே டைமில் பதினஞ்சு பேருக்கு ஒரு குரூப் புக்கிங் பண்ண முடியும். உங்கள் குரூப்பில் பதினஞ்சு பேர் இல்லைன்னா பத்து பேருக்கு மேற்கொண்ட நபர்கள் இருந்தால் அதையும் குரூப் புக்கிங்காக கணக்கில் எடுத்துக்குவாங்க. அப்படி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எங்கள் குரூப்பில் மூணு பேர் ரெண்டு பேர் தான் இருந்தாங்கன்னா அப்போ வந்து நீங்கள் குரூப் புக்கிங் பண்ண முடியாது. இண்டிவிஜுவல் செல்ஃப் புக்கிங் மட்டும்தான் பண்ணிக்க முடியும். இந்த புக்கிங்கை பொறுத்தளவுக்கு பத்து மணிக்கு ஓப்பன் ஆனால் பத்து ஒன்று பத்து ரெண்டுக்குள்ளார முடிஞ்சிடும். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கே ரெண்டு மூணு பேருக்கு புக்கிங் வேணும்னா வேறு வேறு சிஸ்டம் அல்லது மொபைல்லேருந்து வேறு வேறு பேர் ட்ரை பண்ணுங்கள், அப்போ தான் கிடைக்கும். இந்த ஜென்ரல் ஸ்ரீவாரி சேவைக்கு உண்டான ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா நான் பிரம்மோற்சவத்துக்கு வந்து பதினெட்டுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் பண்ண முடியும். அதே பிரம்மோற்சவம் டைமில் பார்த்திங்கன்னா பதினெட்டுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் தான் பண்ண முடியும். ஸோ நீங்கள் புக்கிங்கில் உங்கள் மாஸ்டர் லிஸ்ட்டில் போயிட்டு உங்களுடைய சேவாக்ஸுக்கெல்லாம் செக் பண்ணும்பொழுது யாராவது வயசு ஐம்பதுக்கு மேலே இருந்தாங்கன்னா நான் பிரம்மோற்சவம் டேட்ஸுக்கு ட்ரை பண்ணுங்கள். எல்லாருமே வந்து ஐம்பதுக்குள்ளே இருந்தாங்கன்னா பிரம்மோற்சவம் டைமுக்கு ட்ரை பண்ணுங்கள். புக்கிங் செய்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு புக்கிங் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பத்து ஐம்பத்தஞ்சுக்கே யூசர் நேம், அதாவது உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பீங்க அல்லது இமெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க. அதை போட்டுட்டு கீழே பாஸ்வேர்டு போட்டுட்டு கேப்சா இருக்கும், அதை போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ண உடனே ஜென்ரல் ஸ்ரீவாரி சேவா செலக்ட் பண்ணி உள்ளே போனீங்கன்னா செல்ஃபு குரூப் புக்கிங் காமிக்கும். நீங்கள் செல்ஃபாக இருந்தால் செல்ஃப் கொடுத்துக்கோங்க, குரூப் புக்கிங்காக இருந்தால் குரூப் புக்கிங் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்ரீவாரி சேவாஸ், நவநீத சேவா இது மாதிரி காமிக்கும். அதில் ஜென்ரல் ஸ்ரீவாரி சேவா செலக்ட் பண்ணிவிட்டு seven days Monday, seven days Wednesday slot காமிக்கும். அந்த அந்த டேட்டில் நீங்கள் எந்த டேட்டில் போகலான் இருக்கீங்களோ, உதாரணத்துக்கு செவன் டேஸ் மண்டேஸில் போகலான் இருந்தீங்கன்னா அதில் டேட் சூஸ் பண்ணிக்கோங்க. செவன் டேஸ் வெனஸ்டேயில் போகலான் இருந்தீங்கன்னா அதில் டேட் சூஸ் பண்ணிவிட்டு பதினோரு மணி ஆனோட்டு ரிஃப்ரெஷ் ஸ்லாட் கொடுத்தீங்கன்னா அந்த டேட்டெல்லாம் பச்சை கலரில் காமிக்கும். அந்த டேட் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் இருக்கும், அதை டிக் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா செகண்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். செகண்ட் பேஜ்லேயும் உங்களோட டீட்டெயில்ஸும் உங்கள் குரூப் டீட்டெயில்ஸும் இருக்கும். உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஓகே ப செக் ஒன்ஸ் செக் பண்ணுங்கள். அது கூட டைம் இருக்காது. டக்குன்னு கீழே பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் டிக் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு வா புக் சேவா வந்து புக் ஆகிடுச்சின்னு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரும். இன்கேஸ் உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரலைன்னா உங்களுக்கு சில சமயம் நெட்டு ஸ்லோவாக இருந்து சுற்றிக்கிட்டே இருந்தால் கூட சம்டைம்ஸ் புக்காக இருக்கும். உள்ளே உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் தெரியாது. உடனே போயிட்டு சேவா ஹிஸ்ட்ரியில் போயிட்டு செக் பண்ணுங்கள். அதில் புக்கிங் சேவா ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லிஸ்ட்டு ஷோவாகும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்காக இருந்துச்சுன்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதை அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்துக்க முடியும். அதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு நீங்கள் சே சேவை செய்கிறதுக்கு என்ன டேட்டில் வர சொல்லியிருக்காங்களோ அங்கே போகலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். திருமலை திருப்பதி பற்றிய உடனடி அப்டேட்டுக்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஓம் நமோ நாராயணாயா.